வணக்கம். செய்திகள் வாசிப்பது உங்கள் நியூஸ் டைம் பிரபு. சட்டமாமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளையொட்டி விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பு பகுதியில் உள்ள அண்ணல் அம்பேத்கர் சிலைக்கு இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில இணை பொதுச் செயலாளர் க. மங்காப்பிள்ளை அவர்கள் இன்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வீர வணக்கம் முழக்கமிட்டவர். அரசியல் சாசன சட்டத்தை பாதுகாக்க வேண்டும், பட்டியலின உள் இடஒதுக்கீட்டை தமிழக அரசு ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி முழக்கமிட்டார். இந்த நிகழ்ச்சியில் இந்திய குடியரசுக் கட்சியின் மாவட்ட, நகர, ஒன்றிய, கிளைக்கழக நிர்வாகிகள் திரளாக பங்கேற்றனர்.
அண்ணலின் நினைவு நாளில் அவர் பெற்றுக் கொடுத்திட்ட இடஒதுக்கீட்டை பாதுகாப்போம். இடஒதுக்கீட்டை பாதுகாப்போம். தமிழக அரசு, தமிழக அரசு, பட்டியலின மக்களை பிளவுபடுத்துகிற அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம் செலுத்துகின்றோம். நினைவு நாளில் சனாதனத்தை வேரறுப்போம். வென்றெடுப்போம், வென்றெடுப்போம். சமத்துவத்தை வென்றெடுப்போம். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.